என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி 6. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தனியாக அப்பா அறையில் அமர்ந்திருந்த ஆராத்யாவின் மனதில் நேற்று இரவு அப்பா தாத்தாவோடு நடந்த உரையாடல் தான் ஓடிக்கொண்டிருந்தது. திருமணத்தை பற்றி நினைக்கும் போதே மனம் பதறுகிறது. இப்போதெல்லாம் ஆண் என்ற ஒருவன் மிகவும் நெருக்கமாக வந்து நின்றாலே உடல் நடுங்குகிறது. அன்றைய அந்த நிகழ்வின் தாக்கம் இன்னும் அவளை விட்டு விலகி இருக்கவில்லை. தான் ஒருவனை மணந்தால் கண்டிப்பாக அவனோடு நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கையை வாழ முடியாது என்று அவளுக்கு நன்றாகவே தெரியும். அப்படி ஒரு வாழ்க்கையை அவள் மனமும் உடலும் விரும்பவில்லை என்பதுதான் உண்மை. ஏதோ ஒருவித பயம்தான் திருமணம் என்ற வார்த்தையை கேட்கும் போதே அவள் மனதில் உருவாகிறது. ஆனால் அப்பா தாத்தாவை வேதனைப்படுத்தவும் கூடாது. என்ன செய்வது? நீண்ட நேரமாக அவள் இதை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருக்கிறாள். ஏனென்று தெரியவில்லை, அவள் கண் முன் வேதா வந்து வந்து செல்கிறான். அவர்கிட்டயே உதவி கேட்டா என்ன? அவள் மனம் அப்படி நினைக்க பியூனை அழைத்து வேதாவை தன் அறைக்கு வருமாறு கூறி அனுப்பினாள். சில நிமிடங்களில் வேதாவும் அறைக்கு வந்துவிட்டான். பிளீஸ் மிஸ்டர் வேதா, உட்காருங்க. முன்னால் இருக்கும் இருக்கையை கை காட்டி ஆராத்யா கூற அவனும் அமர்ந்தான். என்ன மேம், எதுக்காக கூப்பிட்டீங்க? மிஸ்டர் வேதா, நான் ஒரு சிக்கல்ல இருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன சிக்கல் மேம்? வேதா, உங்ககிட்ட நான் எதையும் மறைக்க விரும்பல. ஏன்னு தெரியல, உங்களை மட்டும் என்னுடைய மனம் முழுசா நம்புது. அந்த தைரியத்துல உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். மேம், நீங்க என்ன முழுசா நம்பலாம். தைரியமா என்கிட்ட எதுவா இருந்தாலும் சொல்லலாம். அவன் அப்படி கூற அவள் மனதில் அவன் மீது இருந்த நம்பிக்கை இன்னும் அதிகமானது. வேதா, எனக்கு அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அதனாலதான் நான் மனசு விட்டு உங்ககிட்ட பேசுறேன் என்றவள் தன் நிலையை பற்றி தெளிவாக அவனிடம் கூறிய பிறகு, இதையெல்லாம் அப்பா தாத்தா கிட்ட இவ்வளவு தெளிவா நான் சொல்லல. ஆனாலும் பவனால ஏற்பட்ட பாதிப்பு திருமண வாழ்க்கைய வெறுக்க வச்சிருக்குன்னு சொல்லியும் ரெண்டு பேரும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டே ஆகணும்னு ரெண்டு பேரும் உறுதியா சொல்லிட்டாங்க. கல்யாணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு ஏன் தான் நம்ம நாட்டுல இருக்கிறவங்க மட்டும் நினைக்கிறாங்களோ எனக்கு தெரியல. வாரிசு இல்லாம போகும்னு பயப்படுறாங்க. ஏன் அப்படி பயப்படணும்? எத்தனையோ அனாதை குழந்தைங்க பாசத்துக்கு ஏங்கி தவிச்சிட்டு இருக்கு. அவங்கள ஒருத்தருக்கு நாம நினைச்சா நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்க முடியுமே. அவங்களையே நம்ம வாரிசா ஏத்துக்கலாமே. வேதா சிரித்தான். மேம், குழந்தையே பெத்துக்க முடியாது அப்படி ஒரு நிலைமையில இருக்கிற கணவன் மனைவி கூட இப்படி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. தங்களோட ரத்தத்துல பிறக்கிற குழந்தை தான் தங்களுக்கு வாரிசா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
அதுக்காக லட்சங்கள் செலவு பண்றாங்க, ஏதேதோ நாட்டுக்கு போய் கூட ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஆனா எந்த குறையும் இல்லாத நீங்க கல்யாணத்துக்கு பயந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல ஆச்சரியப்பட என்ன இருக்கு வேதா? என்னுடைய நிலைமை என்னன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். ஏதாவது ஒரு ஆம்பளை பக்கத்துல வந்து நின்னா கூட அன்னைக்கு நடந்த அந்த சம்பவம் தான் கண் முன்னாடி வந்து நிக்குது. உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. அந்த பவன் ராஸ்கல் அப்படி செய்யாம இருந்திருந்தா நானும் நார்மலா தான் இருந்திருப்பேன். நானும் ஆசாபாசங்கள் உள்ள சாதாரண ஒரு பொண்ணாதான் இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது. அந்த வாழ்க்கையை நான் வெறுக்கிறேன். எனக்கு இந்த விஷயத்த வேற யார்கிட்டையும் ஓப்பனா சொல்லவே முடியாது. ஆனா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னா அன்னைக்கு என்னை காப்பாத்துனது நீங்க. அன்னைக்கு எனக்கு என்ன நடந்ததுன்னு உங்களை தவிர வேற யாருக்கும் தெரியாது. அதனாலதான் ஒளிவு மறைவில்லாம உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இப்ப கூட உங்களால மட்டும்தான் எனக்கு உதவ முடியும்னு நம்பிதான் பேசிட்டு இருக்கேன். உதவியா? இந்த விஷயத்துல நான் எப்படி மேம் உங்களுக்கு உதவ முடியும்? முடியும் வேதா. அதுதான் எப்படி? என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறீங்களா? ஆடி போனவன் அதிர்ச்சியோடு அவளை பார்த்தான். மேம் நீங்க என்ன சொல்றீங்க? சாரி வேதா, உங்களுக்கு இது ஷாக்கா தான் இருக்கும், அது எனக்கு தெரியும். ஆனா எனக்கு வேற வழி தெரியல. நான் உங்க வாழ்க்கையை நாசம் பண்ண விரும்பல. ஆனா என் நிலைமை இப்போ அப்படி இருக்கு. இதையெல்லாம் அப்பா தாத்தா கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. அதுக்கு வேற ஏதாவது ஒரு பதிலா அவங்க ரெடியா வச்சிருப்பாங்க. கல்யாணம் ஆயிட்டா எல்லாம் சரியாயிடும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. அதை ஏத்துக்கிற ஒரு மனநிலையில நானும் கிடையாது. நான் சொல்றதை கேட்கிற மனநிலையில அவங்களும் கிடையாது. அதனால அவங்க வழியிலேயே போய் அவங்கள மடக்கிறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் வேதா நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கிறேன். உங்களை தவிர வேற யார்கிட்டயும் இப்படி ஒரு ஹெல்ப்பை என்னால கேட்க முடியாது. யாரையும் என்னால இந்த உலகத்துல நம்ப முடியாது. ஆனா உங்களை நம்புறேன், மனப்பூர்வமா நம்புறேன். பிளீஸ் எனக்காக இந்த விஷயத்துல மட்டும் ஹெல்ப் பண்ணுங்களேன். நான் அப்பா தாத்தா கிட்ட பேசுறேன். என் வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்த வேதா மேல எனக்கு காதல் வந்துடுச்சுன்னு ஒரு பொய்ய சொன்னா கண்டிப்பா அவங்க நம்புவாங்க. கல்யாணம் நடக்கட்டும், ஒரு ஒரு வருஷம் பல்ல கடிச்சிட்டு என் கூட இருங்க. அதுக்கப்புறமா நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. டிவோர்ஸ் ஆயிட்டா நானும் ஃப்ரீ ஆயிடுவேன். அதுக்கப்புறமா அப்பாவும் தாத்தாவும் கல்யாணம்ன்ற பேச்சையே எடுக்க மாட்டாங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். என்ன சொல்றீங்க? சாரி மேம், இந்த விஷயத்துல என்னால உங்களுக்கு உதவி பண்ண முடியாது. ஏன் நீங்க என்ன நம்பலையா? அப்படி இல்ல மேம், நான் வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன். இன்னும் 2 மாசத்துல எங்க கல்யாணம் நடக்க போகுது. ஓ நோ, சாரி, இந்த விஷயம் எதுவும் எனக்கு தெரியல. அதனாலதான் உங்ககிட்ட நான் இப்படியெல்லாம் பேசிட்டேன். நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். It's okay ma'am, நான் உங்களை தப்பா எடுத்துக்கல. உங்களை என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ஆனா சாரி, என்னால ஹெல்ப் பண்ண முடியாது. It's okay, அது எனக்கு புரியுது. சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. Thank you ma'am என்று கூறியவன் எழுந்து வெளியே சென்றான். இனி என்ன செய்வது என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போதுதான் கணேஷ் சித்தப்பாவும் அவரது மகன் அசோக்கும் அவளது அனுமதி பெறாமல் அறைக்குள் வந்தனர். அதனாலேயே அவர்கள் வந்ததை அவள் கவனிக்கவில்லை. சிந்தனையில் மூழ்கி இருந்தவளின் அருகில் வந்து நின்ற சித்தப்பா, ஆராத்யா, நாங்க ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள வந்தது கூட தெரியாம அப்படி என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க என்று கேட்டார். அப்போதுதான் அவள் தன்னிலைக்கு வந்தாள். தன் முன் நிற்பவர்களையும் கண்டாள். சித்தப்பா, நீங்க எப்ப வந்தீங்க? நாங்க இப்பதாம்மா வந்தோம். சாரி, நீங்க வந்ததை நான் கவனிக்கல. இந்த பட்ட பகல்ல அப்படி என்னம்மா கண்ணை திறந்து வச்சுட்டு கனவு கண்டுட்டு இருக்க? கனவெல்லாம் எதுவும் இல்ல சித்தப்பா. ஏதாவது பிரச்சனையா? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல சித்தப்பா. சரி, நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க? அப்பா எங்கம்மா? அப்பாவும் தாத்தாவும் இப்பதான் ஒரு வேலை விஷயமா வெளியே போனாங்க. ஓ அப்படியா? என்ன சித்தப்பா, நாங்க ரெண்டு பேரும் நாளைக்கு இந்தியா கிளம்புறோம். அப்பா சொல்லலையா? சொன்னாரு, டிக்கெட் போட்டிருக்காராம். உங்களுக்கான காசு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்னு சொல்லி அப்பா சொல்ல சொன்னாரு. ஓகேமா, thank you. சித்தப்பா, நீங்க இப்பதான் கம்பெனி விஷயமா இந்தியா போறீங்களா? இல்லம்மா, நானும் அசோக்கும் ஒரு 4 மாசம் முன்னாடி இந்தியா போயிட்டு வந்தோம். ஒரு 2 மாசம் நாங்க அங்கதான் இருந்தோம். அப்புறம் ஆராத்யா, நீ எதுக்காக அந்த எடுபிடி வேலை பாக்குற வேதாவை உன் ரூமுக்கு கூப்பிட்ட? ஏன் சித்தப்பா? இல்லம்மா, அந்த மாதிரி வேலை பாக்குறவங்களை எல்லாம் நம்ம பக்கத்திலேயே வச்சுக்க கூடாது, தள்ளிதான் நிக்க வைக்கணும். ஏன் அப்படி சொல்றீங்க? அவங்களையெல்லாம் நம்பவே முடியாது. எந்த நேரத்துல காசு அடிச்சுட்டு போவாங்கன்னு சொல்லவே முடியாது. இல்ல சித்தப்பா, அவரு ரொம்ப நல்லவரு. என்னம்மா இது, அந்த எடுபிடி வேலை பாக்குறவனுக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்கற? இல்ல சித்தப்பா, எனக்கு அவரை ரொம்ப நல்லாவே தெரியும். அவரு ரொம்ப நல்லவரு. நீங்க சொல்ற மாதிரி காசையெல்லாம் அடிச்சுட்டு போக மாட்டாரு. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். ஒரு அனுபவம் வந்தாதான் அது உனக்கு புரியும். ஆராத்யா பதில் ஒன்றும் கூறவில்லை. சரிம்மா, நீ கவனமாயிரு என்று கூறிய சித்தப்பா அவர் மகனோடு வெளியே சென்றார். சித்தப்பா ஏன் தேவையில்லாம வேதாவை பத்தி இப்படி பேசிட்டு போறாரு? அவரை பத்தி இவங்களுக்கு என்ன தெரியும்? என்னை விட நல்லா அவரை பத்தி இங்க யாருக்கு தெரியும்? ஏன் என்று தெரியவில்லை, வேதாவை பற்றி தவறாக கூறியதாலேயே ஆராத்யாவுக்கு சித்தப்பாவை பிடிக்கவில்லை. மாலை வேலை முடிந்து தான் தங்கியிருக்கும் அறைக்கு வந்த வேதா முதல் வேலையாக சௌந்தர்யாவை அழைத்தான். வீடியோ கால் தான் செய்தான். அழைப்பை ஏற்ற சௌந்தர்யா, சொல்லு வேதா என்றாள். அவள் படுக்கையில் சாய்ந்து அமர்ந்து ஜூஸ் குடிக்கிறாள். சௌந்தர்யா, துளசிக்கு ஒரு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு தெரியும்ல? மாமா சொன்னாரு. 2 மாசத்துல அவளுடைய கல்யாணத்தை நடத்த முடிவு செஞ்சிருக்காங்க.
அதையும் சொன்னாரு. அவள் பதில் அலட்சியமாக வருகிறது. 2 மாசத்துல எனக்கு லீவு வருது. துளசி கல்யாணத்துக்காக நான் வரேன். துளசி கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம கல்யாணத்தையும் நடத்திடலான்னு அப்பா அம்மா சொல்றாங்க. அதுதான் இப்ப கல்யாணம் வேண்டான்னு நான் மாமா கிட்ட அப்பவே சொல்லிட்டேனே வேதா. அதுதான் ஏன் வேதா, நான் இப்பதான் நல்ல ஒரு வேலையில சேர்ந்திருக்கேன். இதை விட நல்ல ஒரு வேலை எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கிடையில கல்யாணம் எல்லாம் வேண்டான்னு நினைக்கிறேன். வேலைக்கும் கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம் சௌந்தர்யா? வேதா, வேதா புது வேலையில சேர்ந்தா உடனே லீவ் எல்லாம் கிடைக்காது. லீவு கிடைக்காட்டி வேலையை ரிசைன் பண்ணிடு. கல்யாணம் முடிஞ்சிட்டா நீ என் கூட துபாய் வந்துடு. நீ அங்க பாக்குற வேலையை விட நல்ல வேலை இங்க கிடைக்கும். என்ன வேலையை விடுறதா? அதுக்கப்புறம் வெறும் எடுபடி வேலை பாக்குற உங்களை நம்பி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க கூட துபாய் வர்றதா? என்ன ஏன் சம்பாத்தியத்துல உட்கார்ந்து சாப்பிடலான்னு நினைக்கிறீங்களா? ஒரு எடுபடியான நீங்க எப்படி எனக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியும்? உங்களை நம்பி நான் துபாய் வந்தா 2 பேரும் சேர்ந்து சாப்பாட்டுக்கு ரோட்ல நின்னு பிச்சை தான் எடுக்கணும். என் மேல உனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லல்ல? ஆமா வேதா, உங்க மேல எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்ல. நீங்க வெறும் 12th தான் படிச்சிருக்கீங்க. அங்க எடுபடி வேலை பாக்குறீங்க, ஹோட்டல்ல ஏதேதோ வேலை பாக்குறீங்க. இப்படிப்பட்ட உங்களை நம்பி என்னால எப்படி வேலையை விட்டுட்டு உங்க கூட வர முடியும்? சரி, நீ வேலையை விட வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை உனக்கு லீவு தானே, அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம். நேரம் காலம் எதுவும் பார்க்க வேண்டாம். உனக்கு ஓகே தானே? சௌந்தர்யா, அந்த போனை இங்க குடுமா. அத்தையின் குரல் அது. இப்போது அத்தையின் முகம் தெரிகிறது. வேதா, சௌந்தர்யா உனக்கு புரியாத மொழியில பேசலையே, தமிழ்ல தானே பேசிட்டு இருக்கா. அவ இப்ப கல்யாணம் செஞ்சுக்க விரும்பல, அதுதான் ஏன்னு கேட்டேன். நான் ஓப்பனாவே பேசுறேன் வேதா. உன்னுடைய சம்பளத்தை வச்சு அவளால உன் கூட சந்தோஷமா வாழ முடியாது. அதனால நீ இப்ப பாத்துட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது நல்ல வேலையா தேடிக்க. அந்த வேலையிலையும் உனக்கு மாசம் 2 லட்சம் இல்ல 3 லட்சம் சம்பளம் வந்தா மட்டும் சொல்லு, உடனே கல்யாணத்தை வச்சுக்கலாம். இது எதுவும் நடக்காட்டி உன்னை நம்பி என் பொண்ண உனக்கு கட்டி வைக்க என்னால முடியாது. எனக்கும் சௌந்தர்யாவுக்கும் வேற நிறைய வேலை இருக்கு வேதா என்று கூறியவர் அழைப்பை துண்டித்து விட்டார். வேதாவுக்கு ஒரு விஷயம் நன்றாக புரிந்தது. தன் ஊதியத்தை வைத்துக் கொண்டு வசதியாக வாழ முடியாது என்று சௌந்தர்யாவும் அத்தையும் நினைக்கிறார்கள். அவனது உண்மையான வருமானத்தை அவன் இதுவரை யாரிடமும் கூறவில்லை. அவன் MBA படித்து முடித்திருப்பதையும் அவனது அப்பா அம்மாவிடம் கூட அவன் இதுவரை கூறியதில்லை. வேதா இதே ஊதியத்தில் தொடர்ந்தால் அவனை திருமணம் செய்து கொள்ளும் தான் அவனோடு சேர்ந்து வேதனைப்பட வேண்டும் என்று சௌந்தர்யா பயப்படுகிறாள். அவள் பயம் நியாயம்தானே. இதையும் தாண்டி வேறு ஒரு தடை தங்கள் இடையில் இருக்கிறது என்று வேதா அறியவே இல்லை. சிரித்துக் கொண்டவன், இதுதான் உன்னுடைய பிரச்சனையா? சரி இருக்கட்டும், இன்னும் 2 மாசத்துல உன்னுடைய பிறந்த நாள் வருதுல்ல, உனக்கு ஒரு சூப்பரான கிஃப்டோட ஒரு இன்ப அதிர்ச்சியோட உன்னை சந்திக்க வரேன் தனக்கு தானே கூறிக்கொண்டவன் அப்பாவை அழைத்து திருமண ஏற்பாடுகளை பார்க்குமாறு கூறிவிட்டான். பகுதி 6 நிறைவடைந்தது. பகுதி 7இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.